வணக்கம், DD Tamil மக்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம வந்து குழந்தையுடைய பாதுகாப்பை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது சைல்டு சேஃப்டி. இப்போ டெய்லி நம்ம நியூஸ் பேப்பரில் நிறைய ஆக்சிடென்ட்ஸை பற்றி படிச்சுக்கிட்டு இருக்கோம். அது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது நமக்கு தெரியறதுக்கு. ஏன்னா மெஜாரிட்டி இதெல்லாம் ப்ரிவென்டபிள், அதாவது தடுக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸாக தான் இருக்குது, ஆக்சிடென்ட்ஸாக தான் இருக்குது. ஸோ எப்படி நம்ம ஒரு குழந்தைய பாதுகாப்பாக வளர்த்த முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இன்ஃபெக்ஷன் அதெல்லாம் இல்லாமல் ஒரு என்வாயன்மெண்ட்டை கொடுத்தாலும் சேஃப் என்வாயன்மெண்ட் வீட்டில் எப்படி கொடுக்கறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 வயசு குழந்தை தான் மேக்ஸிமம் ஆக்டிவாக இருக்கும். ஏன்னா அந்த குழந்தைக்கு ரிஸ்க்கை பற்றி எதுவுமே தெரியாது. மேலே ஏறி இறங்கும், வாயில் எதையாவது போடும், கிச்சனில் போய் சுடு தண்ணியை மேலே கொட்டிக்கும், இந்த மாதிரி நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதை எப்படி நம்ம வந்து ப்ரிவெண்ட் பண்ணலாம், எப்படி தடுக்கலாம், அந்த இடத்த எப்படி சேஃபாக வச்சுக்கலான்னா, முதல்ல கண்டினியூஸ் சூப்பர்விஷன் அந்த குழந்தைக்கு தேவை. நம்மளால் குழந்தை கூட உட்கார முடியலனாலும் யாராவது ஒருத்தர் குழந்தைய கண்டிப்பாக கண்டினியூஸாக கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஒரு செகண்டில் அந்த குழந்தை ஒரு புளியங்கொட்டையோ ஒரு சப்போட்டா கொட்டையோ வாயில் போட்டுடுச்சுன்னா அது போய் நுரையீரலை அடைச்சிக்கிச்சுன்னா குழந்தை அதே இடத்துல வந்து இறக்கிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. அதனால் குழந்தை கையில் 3 வயசு குறைச்சலாக இருக்கிற குழந்தைங்களுக்கு சின்ன பொருள் எதுவுமே கையில் மாட்டக்கூடாதுங்கிறது முதல் ரூல். ரெண்டாவது வந்து பேட்ரி, பட்டன் பேட்ரிங்கிற மாதிரி ஒரு டேஞ்சரஸ் டாய் வேறு எதுவுமே கிடையாது. அது நுரையீரலுக்குள்ளே போகலாம், இல்லைன்னா குடலுக்குள்ளே போகலாம். எங்கே போனாலும் அதனுடைய திரவியம் அப்படியே வெளியில் வந்து உடனே அந்த குடலெல்லாம் ஒட்டிக்கும். அதில் வந்து ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து நுரையீரலில் ஓட்டக்கூட வந்திருக்கு. அது ரொம்ப மோசமான டாய். அதுலேயும் நம்ம வந்து பேட்ரிஸை வந்து குழந்தை கையில் படாத மாதிரி நம்ம பத்திரமா வச்சுக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா உடன் டாய்ஸ் வந்து கொஞ்சம் விலை அதிகமாக இருந்தாலும் அது ரொம்ப சேஃபு. ஆனால் அதில் பெயிண்டிங் இல்லாமல் இருக்கணும். பெயிண்ட் போட்டிங்கன்னா அதுலேயும் லெட்டு டாக்ஸிசிட்டி வரலாம். பெயிண்ட் பண்ணாத உடன் டாய்ஸ் குழந்தைங்களுக்கு ரொம்ப சேஃப். கிச்சனை பார்த்தீங்கன்னா எந்த சூடு ஐட்டமும் வந்து குழந்தையுடைய ரீச்சுக்கு மேலே இருக்கணும். கிச்சன் வந்து கீழே எந்த காரணத்துக்கு ஒன்றும் அடுப்பு கீழே இருக்கக்கூடாது. நிறைய குழந்தைங்க மேலே சுடு தண்ணி, டீ, எண்ணெய் எல்லாம் கொட்டிட்டு நாங்கள் ஹாஸ்பிட்டலில் பார்க்குறோம். அது வந்து பெர்மனன்ட் டேமேஜ். அந்த பிஞ்சு தோலில் வந்து அது பட்டுதுன்னா அது லைஃப் ஃபுல்லாக அது ஒரு ஸ்காராகவே இருக்கும். வைத்தியம், நல்ல வைத்தியம் இருந்தால் கூட அது ஒரு பிரச்சனை, அது இல்லாமல் பார்த்துக்கணும். எக்காரணத்துக்கொண்டும் வாளி, பக்கெட் அந்த மாதிரி அதில் தண்ணி நிறச்சி வைக்காதீங்க. வச்சிங்கன்னா அதை வந்து மூடி வைங்க. ஒரு 2 வயசு குழந்தை குப்பரை அதுக்குள்ளே விழுந்துடுச்சுன்னா அதனால் நேராக நிற்கிறதுக்கு சான்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா தலை தான் ரொம்ப கனமாக இருக்கும் அந்த சின்ன குழந்தைக்கு. விழுந்துடுச்சுன்னா அதை காப்பாற்ற முடியாது. ரொம்ப ஒரு 10 நிமிஷம் இருந்தால் கூட அந்த குழந்தையுடைய உயிருக்கு ஆபத்து. அதை வந்து நம்ம எப்போவுமே கண்டெய்னர்ஸ், தண்ணி கண்டெய்னர்ஸை வந்து டைட்டாக மூடி வைக்கிறது நல்லது. அடுத்தது வந்து மருந்துங்க. நிறைய குழந்தைங்க அயர்ன் டேப்லெட்டு நிறைய வாங்கி வைக்கிறது வந்து அயர்ன் டேப்லெட்டு, ஃபிட்ஸு மாத்திரை, மற்றபடி பிபி மாத்திரை, இதெல்லாம் குழந்தைங்க நிறைய சாப்பிட்டுட்டும் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வராங்க. எல்லா மருந்துங்களையும் வந்து குழந்தைக்கு எட்டாத இடத்துல தூக்கி வைக்கணும், இல்லைன்னா கபர்டில் பூட்டி வைக்கணும். அப்புறம் கெரசின், சம்மர் ஆச்சுன்னா நிறைய குழந்தைங்க வந்து தண்ணின்னு நினச்சிக்கிட்டு கெரசினை குடிச்சிக்கிட்டு அதனால் நிமோனியா சளி வந்துட்டு நம்ம நிறைய தடவை பார்க்குறோம். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு உயிர் இழப்பு ஏற்படுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் அது ரொம்ப நம்ம பத்திரமா இருக்கணும், அதெல்லாம் பூட்டி வைக்கணும். அடுத்தது வந்து நாம் பார்க்குற செக்ஷுவல் அப்யூஸ், அதாவது தெரிஞ்சவங்க கிட்டேயே குழந்தைக்கு வந்து கஷ்டப்படுத்துறது. இதுக்கு என்ன நம்ம பண்ணணும்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். குழந்தை வந்து இவங்க கிட்ட போக பிடிக்கலை, இவங்க ஒருத்தரை பார்த்தா அழுவுதுன்னா நம்ம வந்து கண்டிப்பாக அதுக்கு வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். குழந்தைங்களுக்கு வந்து குட் டச் பேட் டச்சை பற்றி சொல்லி கொடுக்கணும். அது நம்ம குழந்தைங்கள வந்து நம்ம நல்லபடியாக பாதுகாக்கிறது பிற்காலத்தில் நம்ம குழந்தை வந்து மன அளவுலையும் உடல் அளவையும் ஆரோக்கியமாக இருக்கிறத வந்து நம்ம இந்த டைம்லேயே நம்ம வந்து பத்திரமா வச்சுக்கிறது தான் நல்லது. வணக்கம்.